அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் முஸ்னத் அபி யஅலாவிலே இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது பதிவாகி இருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா சஹீஹுல் ஜாமிஇலே நூற்றி எழுபத்தி ஓராவது ஹதீஸாக இதை சஹீஹ் என்று உறுதி செய்கிறார்கள். இன்ன அஹப்பத் துஆமி இலல்லாஹ் மா கஸுரத் அலைஹில் ஐதி. அதிகமான கைகள் படுகின்ற உணவுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான உணவு. அப்படி என்றால் என்ன? அதிகமான கைகள் படுகின்ற உணவு, அதாவது கூட்டாக பகிர்ந்து கொண்டு சாப்பிடுவது. உணவு குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் பகிர்ந்து கொண்டு சாப்பிடும் பொழுது அதிகமான கைகள் ஒரு உணவிலே பட்டு சாப்பிட்டால் ஒருத்தர் அப்படி ஒரு காரியத்தை தன்னுடைய உணவை பகிர்ந்து தன்னுடைய கை மட்டுமல்ல பலருடைய கையும் அந்த உணவில் படுவதற்கு அனுமதி கொடுத்து தன்னுடைய உணவிலே மற்றவர்களையும் பங்குதாரர்களாக ஆக்கி மற்றவருடைய பசியையும் போக்கி அவர் தன்னுடைய உணவை பகிர்ந்து கொண்டால் இந்த உணவு அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான உணவு. அதாவது இந்த உணவின் மூலமாக அல்லாஹ் தஆலா அந்த அடியார்களுக்கு, பகிர்ந்து கொண்டு உண்டவர்களுக்கு, கூட்டாக சேர்ந்து உண்டவர்களுக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கிறான். இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பிற்குரியவர்களாக அந்த அடியார்கள் ஆகிவிடுகிறார்கள். இன்று நாம் பல நேரத்தில் உணவு குறைவாக இருக்கிறது என்றால் உணவு பற்றாது என்று சொல்லிவிட்டு நாம் நமக்கு நாமே சாப்பிட்டு விடலாம் என்று நினைக்கிறவர்கள் உண்டு. அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் நம்பினால் நாம் நம்மால் முடிந்த வரைக்கும் நமக்கு இருக்கின்ற சிறிய உணவிலே கூட இன்னொருத்தரை பங்குதாரராக நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு உணவை கொடுத்து அவர்களை நம்முடைய தட்டிலே சாப்பிட வைத்து உணவிலே ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் யாராக இருந்தாலும் உணவை பகிர்ந்து கொண்டு சாப்பிட்டால் அந்த உணவு அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆகவே இதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும். கூட்டாக சாப்பிடுவது, வீட்டிலே நாம் சாப்பிடலாம், மனைவிகள் பிள்ளைகள் அத்தனை பேர் ஒன்றாக சாப்பிடுவது, அதே நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய மனைவிக்கு ஊட்டி விடுவது என்ற நம்முடைய உணவிலிருந்து அவர்களுக்கு ஊட்டி விடுவது, அவர்களுடைய உணவிலிருந்து நாமும் சாப்பிடுவது, இது எல்லாமே ஒரு முஃமினுடைய எச்சில் தூய்மையானது. ஆகவே அந்த உணவு பகிர்ந்து கொள்ளப்பட்டால் அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது, உள்ளங்களை இணைக்கக்கூடியது, தர்ம சிந்தனையை வளர்க்கக்கூடியது. ஆகவே நாம் நம்முடைய பசியை மட்டும் பார்ப்பதல்ல, மற்றவர்களும் யாராவது பசித்திருக்கிறார்களா என்று பார்த்து அவர்களுக்கு உணவளிப்பது, இந்த பண்புகளை எல்லாம் வளர்க்கக்கூடியதுதான் இந்த நபிமொழி. ஆகவே இந்த நபிமொழிப்படி நாம் நடந்தால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உணவிலும் பரக்கத் செய்வான். ஒருவருடைய உணவு இருவருக்கு, இரண்டு பேருடையது நான்கு பேருக்கு, நான்கு பேருடையது எட்டு பேருக்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய நன்மைகளை வேறு நபிமொழிகளிலும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாக, அந்த நன்மைகளை அடையக்கூடியவர்களாக, இதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு பிடித்தமான உணவை சாப்பிடக்கூடியவர்களாக நாம் ஆவோமாக.